அனைவருக்கும் வணக்கம். மூளை எல்லோருக்கும் உள்ளது. அதுதான் உடலின் தலைமை நிலையம். மூளையின் கூர்மையும் நலமும் வளமும் அதன் செயல்திறனும் நன்றாக அமைய சில விஷயங்களை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். மூளை சுறுசுறுப்புடன் ஆரோக்கியமாக இருக்க தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட வேண்டும். காரணம், இதிலுள்ள ட்ரிப்டோபன், டைரோசின் என்ற அமினோ அமிலங்கள் மற்றும் செரடோனின், டோபமைன் போன்ற ரசாயன சத்துக்கள் தான். கடினமான உழைப்பில் மூளை ஈடுபட்டாலும் சோர்வு ஏற்படாமல் தவிர்க்கவும் தொடர்ந்து சுறுசுறுப்புடன் வேலையில் ஈடுபடவும் இவை உதவுகின்றன. வாழைப்பழத்தில் அதிகமாக உள்ள சி வைட்டமின் மூளைக்கு தேவையான நார் எபினெரின் உருவாக்க உதவுகிறது. மூளையின் இரத்த நாளங்கள் சேதமடையாமலும் இது காக்கிறது. பப்பாளி மூளையின் இரத்த நாளங்கள் சேதமடையாமல் இருக்க இதில் உள்ள சி வைட்டமின் உதவுகிறது. மூளைக்கு தேவையான செரட்டோன் கிடைக்க உதவும் ஃபோலிக் அமிலம் இதில் தேவையான அளவு உள்ளது. பப்பாளி கண் நலத்திற்கும் மலச்சிக்கல் வராமல் இருக்கவும் உதவும். கருப்பட்டி வெல்லம். பனஞ்சாற்றிலிருந்து காய்ச்சி எடுக்கப்படும் கருப்பட்டி எனப்படும் பனை வெல்லம் மூளை சோர்வை நீக்க உதவுகிறது. இதிலுள்ள பி சிக்ஸ், பி டுவெல் வைட்டமின்கள் அதற்கு உதவுகின்றன. வெதுவெதுப்பான சூட்டில் உள்ள பாலில் கருப்பட்டியை சேர்த்து குடித்தால் உடனடியாக உற்சாகம் கிடைக்கும். சிவப்பரிசி. சிவப்பரிசியில் உள்ள வைட்டமின் பி மூளை செயல்திறனை அதிகரிக்கிறது. இதில் உள்ள நயசின், டயமின், ஐனோசிடால் போன்ற பி வைட்டமின்கள் ட்ரிப்டோபன் என்னும் அமினோ அமிலம் செரட்டோனாக மாற்றப்பட உதவுகின்றன. இது மன அமைதிக்கும் நினைவாற்றலுக்கும் உதவுவதோடு நல்ல உறக்கம் வரவும் உதவுகிறது. மன அழுத்தம் வராமல் தடுக்கவும் இது பயன்படுகிறது. மீன். புரதச்சத்து அதிகமுள்ள மீனில் டைரோசின் என்ற அமினோ அமிலம் அதிகம் உள்ளது. இதன் உதவியால் மூளை செல்கள் டோபமைன் என்னும் நியூரோடிரான்ஸ்மிட்டரை உருவாக்குகின்றன. இது சுறுசுறுப்பு, வேலைத்திறன் ஆகியவற்றை அதிகரிக்கிறது. நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்பட இவை உதவுகின்றன. முட்டை. முட்டையின் மஞ்சள் கருவில் உள்ள கோலின் நியூரோ டிரான்ஸ்மிட்டரை தயாரிக்க உதவுவதால் நினைவாற்றல் நன்றாக இருக்கும். கவனமாகவும் ஊன்றி உள்வாங்கவும் உதவுவதோடு கவன சிதறலையும் இது தடுக்கிறது. மூளை நரம்பு செல்களை சுற்றியுள்ள செல்களுக்கு தேவையான கொலஸ்ட்ரால் மஞ்சள் கருவில் உள்ளது. முட்டையில் உள்ள ஒமேகா த்ரீ என்னும் கொழுப்பு அமிலம் நரம்பு செல்களின் இணைப்பிற்கு உதவுகிறது. கீரைகள். கீரைகளில் வல்லாரை கீரை நினைவாற்றலை தர அதில் உள்ள ஃப்ரமிக் அமிலம் உதவுகிறது. இது குழந்தைகளின் மூளைக்கு டானிக் போன்றது. கீரைகள் ஒட்டுமொத்த உடல் நலத்திற்கும் நல்லது. பசலைக்கீரை மூளைக்கு பெரிதும் நலம் சேர்க்கும். மலிவானவை என்பதால் கீரைகள் ஏழைகள் கூட அதிகம் உண்ண ஏற்றவை.
வேர்க்கடலை. மூளைக்கு வேர்க்கடலை மிகவும் நல்லது. பாதாம், வால்நட் போன்ற விலை கூடுதலான பருப்புகளை விட இதுதான் சிறந்தது. இதில் வைட்டமின் இ அதிகம். ஆக்சிஜன் ஏற்றத்திற்கு இது பெரிதும் பயன்படும். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் வேர்க்கடலை உதவுகிறது. இதில் உள்ள தயமின் என்னும் அமினோ அமிலம் மூளையின் நரம்பு மண்டலத்திற்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. இதில் புரதம் நிறைய உள்ளது. எள். இதிலுள்ள செலினியம் என்னும் தாது உப்பு மூளை நரம்புகளை வலுவடைய செய்கிறது. எள்ளில் உள்ள ஜிங்க் என்னும் தாது பொருள் நினைவாற்றலை அதிகரிக்கிறது. மூளை நலன் பாதுகாக்கப்படுவதற்கு எள் இன்றியமையாதது. உறக்கம். ஒரு நாளைக்கு ஏழு மணி நேர உறக்கம் கட்டாயம் தேவையாகும். இது மூளையின் நலத்திற்கும் சுறுசுறுப்பிற்கும் பெரிதும் பயன்படும். ஒரே வேலையை தொடர்ந்து செய்யாமல் வேலைகளை மாற்றி மாற்றி செய்தால் மூளை சோர்வடையாமல் சுறுசுறுப்படையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.